அடுத்தது ரிவெஞ்ச் யாரு? நம்ம செல்லக்குட்டி லாலி சிப்பு பசங்க நாளைக்கு ஒரு இருபத்தெட்டு வந்து அவங்களுக்கு சம்பவம் பண்ணுறோம். ஓஜி
ஆர்சிபின்னு அடுத்த வாரம் ஒரு பாடி வருது, அதையும் இதே கிரவுண்டில் புதைக்கிறோம், மெரினால கரைக்கிறோம்.
ஆடினது என் மும்பை இந்தியன்ஸா? எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு சிஎஸ்கே மட்டும் தான் தெரியும்.
RCB தான் தோத்துட்டா மொட்டை அடிச்சுக்கிறியா?
நாங்க பாருங்க, பின்னாடி பாருங்க. மூணு எம்ஐ ஃபேனை பார்த்தேன், எல்லார்ட்டும் ஒரே காமன் ரிப்ளை தான். ஃபர்ஸ்ட் மேட்ச் நாங்கள் சாபி கிட்ட விட்டுருக்கோம், ஃபர்ஸ்ட் மேட்ச் நாங்கள் சாபி கிட்ட விட்டுருக்கோம். எனக்கு புரியல, ஃபர்ஸ்ட் மேட்ச் சாபி கிட்ட விடுறீங்க, ஒரு அதே டைலாக் சொல்லி எனக்கே போர் அடிச்சு போச்சியா, எனக்கு புரியல. ஐயோ பா முடியலையா, விட்டுருங்க. சொல்லுங்கண்ணா.
அடுத்து RCB தான் இருக்காங்க
பாருங்க. கதற விட்டோம் எம்ஐ, ஆர்சிபியை கதற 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 விட்றோம். அவங்க ஓவர் கான்ஃபிடன்ஸாக ஆடிட்டு இருக்காங்க, வேற எதுவும் இல்லை.
மாசம் ஆடணும்ல, மாசம் ஆடணும், தலை வந்தாரு அடிக்கலன்னு சொல்லிட்டு போறாங்க.
மாசம் ஆடணும், மாசம். அடிக்கலன்னு சொல்லிட்டு போட்டு அவங்க ஆளுங்க விட்டுங்க. நம்ம
ஆனா தலை அடிச்சாரா?
எனக்கு அப்படிலாம் இல்லை ப்ரோ, நான் தலையை பார்த்துட்டேன், எனக்கு அது போதும்.
அந்த சாங்
இதுக்கு மேல என்னத்த சொல்றது?
இல்லை இல்லை இல்லை, அவங்கெல்லாம் Rohit Zero four zero four.
ஒரு ரன் அடிச்சார் bro.
இப்போ நான் ஸ்கோர் கார்டு எடுத்து காட்டுவேன். இப்போ நான் ஸ்கோர் கார்டு எடுத்து காட்டுவேன், ஃபுல்லாக ட்ரோல் ஆயிடுவேன். ஏய் அவனை பிடிக்கும் ப்ரோ, நான் ஸ்கோர் கார்டு எடுப்பேன். புரியல புரியல, வச்சுக்கோங்க.
நான் எதுக்கு ரோஹித்துக்கு
நீ தானே ப்ரோ ஒன் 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 ரன்னு சொன்ன ரோஹித்.
ஒன்னு என்ன வித்தியாசம்?
ஐயோ, ஜீரோ வாட்டி எவ்வளோ வித்தியாசம் தெரியுமா? ஒரு டுவெல்த் படிக்கிற பையனுக்கு அந்த அர்த்தம் தெரியும், ஜீரோ வாட்டிக்கு எவ்வளோ வித்தியாசம்ட்டு.
நூத்தி ஐம்பத்தி ஏழு அடிச்சிருந்தாலும் நம்ம சேஸ் பண்ணிருப்போம், நூத்தி ஐம்பத்தி ஆறு அடிச்சிருந்தாலும் நம்ம சேஸ் பண்ணிருப்போம்.
சப்பா, தலை வலிக்குதியா எப்பா, உடுகியா எப்பா இதெல்லாம்.
முதல் மேட்ச் எனக்கு சாமி விட்டுருவா.
பிரச்சனை இல்ல ப்ரோ. ப்ரோ ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்பவுமே நாங்க தோத்துருவோம் ப்ரோ, அது பிரச்சனை இல்ல ப்ரோ.
எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் தோப்போம் ப்ரோ. பந்தெல்லாம் இல்ல, அது ஒரு சப்ப மேட்ச் தான் இது. எங்க தலைவர் இல்ல, ஹர்திக் பாண்டியா இல்ல, பும்ரா இல்ல.
நல்லா இருந்துச்சு bro. Like last last over வரைக்கும் மும்பை எடுத்துட்டு வந்தாங்க, அது எதிர்பார்க்கல. நல்லா இருந்துச்சு. ஆனால் ரோஹித் கிட்ட அஞ்சு I P L trophy as a captain இருக்கு. ஸோ அது வந்து லைக் யூனிக் அச்சீவ்மெண்ட். ஸோ என்ன ஆ இன்னைக்கு மேட்ச் என்ன லாஸ்ட் ஓவர் வரைக்கும் வந்துச்சு, அது யாருமே எதிர்பார்க்கல. சென்னை ஃபேன்ஸ்லாம் நினச்சாங்க சீக்கிரமாகவே மேட்ச் முடிஞ்சிடும். ஸோ ஆ ஹர்திக் பாண்டியா இல்லை, பும்ராவும் இல்லை, அவங்களாம் எல்லாமே லாஸ்ட் ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நல்லா தான் ப்ரோ ஆடினாங்க மும்பை.
சூப்பர் சூப்பர், நல்லா நல்லா ப்ளே பண்ணுங்க, நல்லா ஆடினீங்க, நல்லா அடுத்த வாட்டி நல்லா பண்ணுங்க. உங்களை பந்தாடிட்டு இருக்கோம், பரவாயில்ல, நல்லா ஜெயிப்பீங்க. அடுத்த வாட்டி அங்கே நாங்கள் ஜெயிச்சிருவோம், பரவாயில்ல, அழுவாதீங்க.
எப்படி இருந்துச்சு மேட்ச்?
செம்மையாக இருந்தது. நடுவில் கொஞ்சம் தூங்க போட்டாங்க, தலை தரிசனம் வந்தது, அந்த பாட்டுக்காக எல்லோரும் தூக்கத்தில் எழுப்பி விட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா நின்று பொறுமையாக நிதானமாக ஆடினார். சென்னைக்கு அடுத்தபடி வெட்டுறது. அடுத்தது ரிவெஞ்ச் யார்? நம்ம செல்லக்குட்டி லாலி சிப்பு பசங்க நாளைக்கு ஒரு இருபத்தெட்டு வந்து அவங்களுக்கு சம்பவம் பண்ணுறோம். ஓஜி சம்பவம் பண்ணி அங்கே ஜோக் அஞ்சுக்கில ஏதோ கப்பு ஜெயிச்சிட்ட மாரி அவன் அஞ்சு கப்பு வச்சுக்கிறான், இவன் அஞ்சு கப்பு வச்சுக்கிறான்.
சம்பவம் பண்ணி
நீங்கள் எப்படா கப்பு அடிக்க போறீங்க? லாலிபப்பு லாலிபப்பு வச்சு சப்பின்னு இருங்கடா.
இனிமேல் மும்பை ஃபேன்ஸ் யாருமே இந்த ரைவல்ரி அந்த கிளாசிக் அந்த இதெல்லாம் யாரும் பேசவே கூடாது. எக்ஸலண்ட். தலையும் வந்தாச்சு, ஸ்டம்பிங்கும் பார்த்தாச்சு. சூப்பர். ரச்சின் ரவீந்திராவோட ஃபுல் இன்னிங்ஸ் பேட்டிங் சான்ஸே இல்லை.
இருந்ததால தான் நம்ம ஜெயிச்சோம்,
அண்ட் தூபே பாவம் கொஞ்சம் கஷ்டப்பட்டார் ஃபீல்டிங்கில், பட் பேட்டிங்கில் கொஞ்சம் இன்னிங்ஸ்
R C B தான்.
ஆ, ಈ ಸಲ ಕಪ್ ಅವರದು ಇಲ್ಲ ಇಲ್ಲ, நம்மளது தான்.
கப்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஒரு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் நான் வைக்கணும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கு. என்னன்னா, எனஃப் வாட்டர் இல்லைங்க உள்ள. சிஎஸ்கே ஃபேன்ஸ்னா எப்படி கத்துவாங்கன்னு தெரியும்ல. ஸோ நிறைய தண்ணி வைக்க சொல்லுங்க உள்ள.
தலை வந்தார் கடைசியில், ஜஸ்ட்டு சும்மா எங்களுக்காகவே பாட்டு போட்டு மாஸாக அந்த என்ட்ரிக்காகவே சூப்பராக இருந்தது.
எம்ஐ போட்டு அடிச்சிருக்கோம், அடுத்து R C B தான்.
அடிச்சிடலாம், இவங்களே அடிச்சிட்டோம், அவங்க என்ன அடிச்சிடலாம், அடிச்சிட வேண்டியதுதான்.
கடப்பார பேட்டரியில சொல்றாங்க R C B fans.
யாருக்கு?
அவங்க கடப்பார பேட்டரின்னு சொல்றாங்க.
ஸோ அவங்க என்ன வேணாலும் சொல்லுவோம். பதினெட்டு வருஷமா சொல்கிறாங்க, இந்த வருஷமா ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்க. பாவம் சொல்லுங்களேன்.
தோத்துட்டோம் ப்ரோ.
மேட்ச் எப்படி போச்சு?
கேவலமா போச்சு.
ஓகே, மேட்ச் எப்படி போச்சு?
சிஎஸ்கே நல்லா இருந்தது.
மேட்ச் எப்படி போச்சு? சிஎஸ்கே வின் பண்ணிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப நல்லா இருக்குது.
டோனியோட என்ட்ரில எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது.
எம்ஐஏ போட்டு பொழக்க அடிச்சிருக்கோம். இப்போ அடுத்து ஏஞ்சிப்பாங்களா எம்ஐ?
ஜெயிச்சுப்பாங்க.
எம்ஐல நாங்க தான், மும்பைல நாங்க தான். ஃபைனல்ஸ்ல பாத்துக்கலாம்.
ஃபைனல்ஸ்ல வருவீங்களா?
வருவோம் வருவோம், நீங்க தானே வர மாட்டீங்க.
சிஎஸ்கே தான்.
மாசா இருந்தது. I mean Dhoni ended with a four. இந்த சீசனுக்கு தேவை. ஆல்சோ
டோனியோட என்ட்ரி எப்படி இருந்தது?
நோ, நான் வேற சேர்ல ஏறி நின்றுட்டு இருந்தேன். அடுத்த ரெண்டு நாளுக்கு பேசலாம் முடியாது.
ஓகே, எம்ஐ போட்டு அடிச்சிருக்கோம், அடுத்து
எக்ஸாக்ட்லி. ஆர்சிபிலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. R C B எப்படியும் ஜெயிக்கவே ஜெயிக்காது. ஸோ நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எட்டு சம்பவம் இருக்கு
ஆ
வாடகை கட்டி அனுப்பிச்சிடலாமா?
This time ஜெயிக்கும் கண்டிப்பா. தோனிஸ் லாஸ்ட் சீசன் ஒரு வின்னோட எக்ஸிட் ஆகும், ஒரு grand exit.
C S K R C B, R C B R C B R C B. ஏங்க எல்லாரும் ஆர்சிபியே கேட்குறீங்க? எனக்கு புரியல. இப்போ எம்ஐ மேட்ச் தான் நடக்குது. இருபத்தெட்டு R C B இருக்கு. ஐயோ ஐயோ, மாலெல்லாம் போடக்கூடாது, மாலெல்லாம் போடக்கூடாது, தப்பு தப்பு.
போன வருஷம் அவங்க பண்ணாங்களா, அதுக்காச்சும் அவங்க செய்யலாம்.
சி போன வருஷம் மே பதினெட்டு ஜெயிச்சானுங்களா? சீன் போட்டு ஓடினானுங்க. செமிஃபைனல்ல தோத்து வெளியே போயிட்டானுங்க. இந்த வருஷம் ஜெயிச்சானுங்க, சீன் போட்டானுங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தெட்டு வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒரு போட்டி ஜெயிக்கல சேப்பாங்களா R C B? இது சம்பவம் இருக்கு. ஒன்று நம்ம ஒன்றும் பேசவே தேவையில்ல அதை பற்றி. பின்னாடி மாஸ்டர் மைண்ட் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு எல்லாம். நம்ம அதை பற்றி டிசைடே பண்ண தேவையில்ல, அவர் பார்த்துப்பாரு எல்லாத்தையும். அவர் கைக்கு விட்டா போதும்.
இருபத்தெட்டு R C B போட்டு பொழக்கிறோம்
பொழகிறோம், அவ்வளோதான். சம்பவம் இருக்கு. கதற கதற கதறா விடுறோம் அவங்கள. சால்ட் இருந்தனால தான் போன மாதிரி ஜெயிச்சானுங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த சப்போர்ட் கொடுத்து தான் கோலி ஆடினாரு, வேற எதுவுமே இல்லை. வேற எதுவுமே நான் சொல்ல விரும்பல அதை பற்றி. ஆனால் கதற விடுறோம், அவ்வளோதான். எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு மேட்ச் கூட R C B ஜெயிக்கல. அப்புறம் எப்படி ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்கன்னே சொல்றீங்க எல்லாரும்.
இந்த சீசன் லக்கு வேற, ஏன்னா விராட் கோலி பதினெட்டு, இந்த சீசன் உங்களுக்கு
அப்போ ஐயோ பதினெட்டு பதினெட்டுன்றீங்களே, எனக்கு புரியல. எட்டு மைனஸ் ஒன்று ஏழுங்க, நான் அப்படி நினச்சி போயிடுவேங்க, அவ்வளோதாங்க. எட்டு மைனஸ் ஒன்று ஏழு, நான் அப்படி நினச்சி போயிட்டேன். நீ பதினெட்டு பதினெட்டு சொல்லிட்டு போ, கத்துறா கத்திட்டு போட்டோம். எட்டு மைனஸ் ஒன்று ஏழு, எனக்கு ஏழு தான் எப்பவுமே, எனக்கு ஏழு தான் எப்பவுமே.
சிஎஸ்கே தோத்துச்சுன்னா மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ஏய் அவ்வளோதான், இது பாருங்க. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எப்படிலாம் இல்லை.
சிஎஸ்கே தோத்துச்சுன்னா
நான் அது ரிப்ளை, அது வந்து அந்த வீடியோ தவறா நடந்த ஒரு செயல். அவர் என்ன மிரட்டு.
விராட் கோலி தான் பயந்து தான் ஆகணும்.
இல்ல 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 சம்பவம் இருக்கு, இருபத்தெட்டு சம்பவம் இருக்கு. பெங்களூர்ல பெங்களூர்ல எங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் அசிங்கப்படுத்துனீங்க, டார்ச்சர் பண்ணீங்க. அது நீங்களா கூட எடுத்துருக்கலாம். அது நீ அது என்ன அதே கேள்வியா கேக்குறா பாத்தீங்களா? பதில் சொல்ல பதில் சொல்ல பதில் சொல்ல பத்தி அதே கேள்வியா தான் கேக்குறான். பயம்.
சொல்ல.
சரி சரி சரி, நடந்து வந்து போறாரு, இருங்க, நான் நடந்து வந்து போறாரு, அப்படியே போயிட்டு ஆ ஐயோ யாருன்னே அவரு என்ன சாத்துக்கிறா கிளம்புறேன் நானு.
போல. மொட்டை அடிச்சுக்கிறியா? நானும் சிஎஸ்கே தான்.
ஆ சரி இருந்து போ.
நானும் சிஎஸ்கே தான். RCB தான் தோத்துட்டா மொட்டை அடிச்சுக்கிறியா?
நாங்க பாருங்க, பின்னாடி பாருங்க.
நான் இப்படியா சொல்றேன், மொட்டை அடிச்சுக்கிறியா?
என்ன மேட்ச் தாறுமாறா இருந்துச்சு. ஆனால் தோனியை பார்த்தாலும் கொஞ்சம் வருத்தமாக இருக்குண்ணே. ஏன்னா வந்து எப்பவும் பண்ணதே பண்ணுதாரு. சும்மா அந்த கடைசி நேரத்தில் வந்துட்டு ரச்சின் ரவீந்திரா மறந்துருந்தாங்க, கெய்க்வாடை மறந்துருந்தாங்க, தோனி தோனின்னு கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் தோனி வரணுங்கிறதுக்காகவே இங்கேருந்து எல்லாரும் ஜடேஜாவை எல்லாரும் விக்கெட் ஆகணும் விக்கெட் ஆகணும் கத்துறது இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். இப்போ ஓகே, இந்த வருஷம் எல்லாம் பண்ணுவீங்க, அடுத்த வருஷம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? நானும் சிஎஸ்கே தான். அடுத்த வருஷம் எப்படி நடக்கும், யார் சேப்பாக்கில் மேட்ச் பார்க்க வருவா, எல்லாமே ஒரு கேள்விக்குறி. இதை மாற்றினா நல்லாயிருக்கும்.
எம்ஐ போட்டு அடிச்சிருக்கோம், அடுத்து RCB.
ஐயோ எம்ஐ போட்டு அடிக்கல, எம்ஐக்கு இது ப்ராக்டிஸ் மேட்ச், எம்ஐக்கு இது ப்ராக்டிஸ் மேட்ச். ரோஹித் சர்மாலாம் பாருங்க, மால்தீவ்ஸ்லேருந்து வந்தார், வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, வந்தார், அவர் பாட்டுக்கு ரெண்டு மூணு பால் எனக்கு டயர்டு போய் உட்காந்துட்டார், அவ்வளோதான். சிஎஸ்கேலாம் பார்க்கணும், எப்போ பார்க்கணும்னா ஃபைனல்ஸ் செமிஸில் பார்க்கணும், அப்போ தான் பார்க்கணும். இப்போவே காமிச்சிட்டு நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டை காமிச்சு நம்மளே அவங்கள அடிக்க அவங்கள ஏற விட்டுறக்கூடாதுல, கரெக்டு தானே? எப்படி
புதுசாக நாலு பேர் ட்ரை பண்ணி எம்ஐ சூப்பராக கொண்டு வந்துட்டு இருக்காங்க பவுலிங்லேருந்து எல்லாத்துலேயும். ஸோ அவங்கள அப்படியே க்ரூம் பண்ணி டெவலப் பண்ணாங்கன்னா ஒரு டஃப் காம்படிஷனாக இருக்கும்.
அடுத்து RCB கூட இருபத்தி எட்டு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது கிங் கோலி is on ஃபயரில் இருக்காரு. ப்ளஸ் ரஜத் படிதார் கேப்டன்சி கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் ஏதோ ஒன்று பெருசாக நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. என்ன இங்கே தோனியை மட்டும் எடுத்தால் நல்லாயிருக்கும் டீமுக்கு.
இல்லை, போகிற பக்கம் பார்த்தா RCB வந்து வின் பண்ணால் பெங்களூரில் மொத்த இந்தியாவும் செலிப்ரேட் பண்ண நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு கப்பாச்சும் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் பார்த்தா வின் பண்ணால் சூப்பர் தான்.
பாண்டியா பூம்ரா இல்லாதனால it was ஈஸியாக அடிச்சிட்டோம். இருந்திருந்தா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
அடுத்து RCB தான்.
ஆமாம், இருக்குது.
இருபத்தி எட்டு
ஆமாம், இதே இடத்துல இருக்குது. ஆமாம், இருக்குது.
தோனியோட என்ட்ரிலாம் எப்படி இருக்கும்?
மாஸ் லைக் ஸ்டேடியம் அரண்டுருச்சு, அவ்வளோதான்.
அந்த பாட்டெல்லாம் போட்டு
போட்டு செம்ம பாட்டு, அது நல்லா இருந்துச்சு, வைப் நல்லா இருந்துச்சு.
ரோஹித் டக் ஆகிட்டாங்க, அதை பற்றி
பவுலிங் நல்லா கலித் நல்லா பவுலிங் போட்டார். ஸோ ஆக்சுவலி நல்லா பவுலிங் போடுவார் தெரியும். நான் ரோஹித் சர்மா விக்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதுவும் டக் அவுட் எக்ஸ்பெக்ட் பண்ணல. So it was
ரெண்டே பால் தான் வந்தார், ஜீரோ ரன்ஸ் தான், டிஃபென்ஸ் தான். ஆனால் அதுக்கே க்ரௌட் அந்த இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வாய்ஸ் ரைஸ் பண்ணுற அந்த ரெக்கார்ட் பண்ணுவாங்களே, அது பயங்கரம்.
ரோஹித் டக் அவுட் ஆயிருக்காரு,
அது அவர் சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிச்சு வந்ததுனால கொஞ்சம் அந்த ரிதம் வரல அடுத்த மேட்ச்சில்.
கொஞ்சம் டஃப் ஃபைட்டு கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் பட் என்ன, ஓகே ரோஹித் that நல்லா விளையாடுவான்னு சொல்லிட்டு வந்தோம், ஆடல.
பட் ஆனால் with available batting performance bowling கொஞ்சம் நல்லா இருந்தது, ஃபீல்டிங் ரொம்ப நல்லா பண்ணாங்க, டஃப் ஃபைட் இருந்தது. Both the team played well. நல்ல லாஸ்ட் ஓவர் வரைக்கும் போனதில் ரொம்ப சந்தோஷம்.
போனதுனால கொஞ்சம் ப்ரெஷரில் நாங்களும் கொஞ்சம் ப்ரெஷர்லாம் பார்த்தோம். ரச்சினோட சிக்ஸ்னால அந்த ப்ரெஷர் ஈசோ ஈசோடாச்சு. முன்னாடி பேசுறது எங்கள் அப்பா தான், M I versus C S K.
அடுத்து R C B தான் இருக்கு.
R C B கேட்க வேண்டாம், எம்ஐயே தோக்கடிச்சிட்டோம் ஆர்சிபி. ஆனால் ஆர்சிபி கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அவங்களோடதும் பேட்டிங் பவுலிங் ஈக்குவலி குட். பார்ப்போம் இந்த வருஷம் எப்படி பண்ண. எயிட்டீன் சீசன் எயிட்டீன் விராட் எல்லாமே மேட்ச் ஆகுது. பார்ப்போம் என்ன ஆகுது.
தோனியை பார்க்க தான் வந்தோம். தோனி வந்தார், தரமாக இறங்குனாரு, பாட்டு போட்டாங்க. லப்பர் பந்துலேருந்து பாட்டு போட்டாங்க. என்ன பாட்டு? பொட்டு வச்ச தங்க குளம் கொளுத்தி விட்டாச்சு. போட்டுருங்க.
ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமிக்கு.
எம்ஐ வந்து இவர் துள்ளி இருந்தார், கை கை தட்டி இருந்தார், இப்படி இப்படி போட்டு முடிச்சு விட்டாச்சு. அங்கனே தலைவர் அவ்வளோதான்.
எப்பவும் போல ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமிக்கு.
ரோஹித்
ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமிக்கு.
ரோஹித் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஜீரோ டக் அவுட் ஆயிட்டாரு. இது இது அடுத்த ஆர்சிபி ரெட் அண்ட் பிளாக் அடிச்சு நொறுக்குறோம். சரியா போட்டுருங்க. இருபத்தெட்டு நொறுக்குறோம், இருபத்தி ஆறு நொறுக்குறோம்.
ப்ரோ மேட்ச்
மூமெண்ட் ஆகி போச்சு ப்ரோ, முடிச்சுட்டாங்க ப்ரோ.
எப்படி ரோஹித் டக் அவுட் இருக்காரு எப்படி
ப்ரோ? அதான் ப்ரோ தாங்க முடியல ப்ரோ, மனசு தாங்க முடியல.
வயசாகி போச்சு ப்ரோ, வீட்டுக்கு போய் தூங்க சொல்லுங்க ப்ரோ.
தலை வந்தார் பாருங்க, தலை மாஸ் பண்ணார் லாஸ்ட்ல. அந்த டூ செகண்ட்ஸ்க்காகவே ஃபுல் என்டர்டெயின்மெண்ட். எல்லா க்ரௌடும் அப்படியே நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு ப்ரோ. அதுதான் மேக்ஸிமம் அந்த அந்த மூமெண்ட் தான், அந்த மூமெண்ட் தான் மேட்சே ஃபுல்லாக.
முடிச்சுட்டு இப்போ அடுத்த R C B தான்.
அடுத்தது R C B தான். அங்கேயும் நம்ம தான், எப்போவுமே நம்ம தான், சிஎஸ்கே தான். ஆர்சிபி லாஸ்ட் வரைக்கும் ஈசாலா கப் நமதே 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 நம்ம நாம போட்டு போக வேண்டியதான். அப்படியே ரோஹித் சர்மா தான் என்னன்னு தெரியல, டக் அவுட் ஆயிட்டார் வந்தோன்னு. அதோடய ஆட வரேன்னு பார்ப்போம். கடவுள் கூப்பிட்டாருன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் மேட்ச்சை. சரி ஆமாம், ஆனால் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க, முன்னாடி முடிச்சிருவாங்கன்னு நினச்சேன் ப்ரோ.
இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, எல்லாமே செம்மையாக இருந்துச்சு.
தலையை பார்க்கன்றது ஆசையாக இருந்தது. இப்போ தான் முத முத வந்தேன். சூப்பர் ஜெயிச்சிரு.
தலை இறங்கும் போது எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது.
ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும், விசில் போடு.
ருத்ராஜ் ஃபிஃப்டி போட்டதுலாம் சூப்பர் மூமெண்ட்டு. ரச்சின் ஆனால் கடைசி வரைக்கும் ஆடினாரு, அவரை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும்.
ருத்துராஜ் கைக்வாட் ரொம்ப குயிக்காக ஸ்டார்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருந்தது. ரச்சின் ரவீந்திரா ஸ்லோவாக ஸ்டைலாக லாஸ்ட்டில் தோனி வந்துட்டான், அவ்வளோதான், ஃபுல் வின் பண்ணிட்டேன்.
ஆ மேட்ச் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, கடைசி வரைக்கும் போச்சு, த்ரில்லிங்காக இருந்துச்சு ப்ரோ. சிஎஸ்கே போ ஆ இல்லை பேட்டிங் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க ப்ரோ, உண்மை சொல்லலாம். பவுலிங் சூப்பராக இருந்துச்சு, நூறு அகமது ஃபேண்டாஸ்டிக்காக போட்டான். மற்றபடி பேட்டிங் கொஞ்சம் வீக் தான் ப்ரோ இந்த டோர்னமெண்ட். இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் பேட்டிங். நெக்ஸ்ட் மேட்ச் ஆர்சிபி கூட சந்திப்போம் ப்ரோ.
ஒரு ஒன் சைடாக தான் போச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கஷ்டமாக ஜெயிக்கிற மாதிரி அதே மாதிரி கொண்டு போனாங்க. கடைசியில் ஜடேஜா மாஸ்டர் மைண்ட் பண்ணி தோனியை கொண்டு வந்துட்டாப்புல. அந்த தோனியை பார்த்தாச்சு ப்ரோ, நிம்மதி ப்ரோ.
பந்தாடி இருக்கோம்.
பந்தாடலாம் இல்லை, அவங்களும் நல்லா விளாண்டாங்க, டஃப்பாக கொண்டு போனாங்க. நம்மளும் ஸ்பின் சோக் பண்ணோம், அவங்களும் ஸ்பின் சோக் பண்ணாங்க. கடைசியில் நம்மகிட்ட நல்ல ஸ்பின்னர்களால் நம்ம ஜெயிச்சிட்டோம் ப்ரோ, அவ்வளோதான்.
அரை லெவல் மேட்ச்னாலா
எம்ஐயை போட்டு சூற விட்டுருக்கோம்.
அவ்வளோதான். நம்ம தான் நம்ம தான் எப்போவுமே ஆள் ஆளுக்கு சொல்லுவாங்க நாங்கள் தான்ட்டு.
ஓகே,
சிஎஸ்கே தான், தோனி தான்.
தோனி தோனி தாங்க.
ரோஹித் டக்கு வர இருக்காரு.
அவர் பாவங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த மேட்ச்சில் அவர் பார்த்துக்குவார்.
தோனியோட என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
பிளாஸ்ட்டு அவ்வளோதான். நான் நாலு ரன் அடிச்சிருவாங்களோன்னு நினச்சேன். ஜடேஜா நல்லாவே அவுட் ஆனார், run out. Dhoni entry super, அவ்வளோதான். பொட்டு வச்ச பாட்டு, ஐயோ பிளாஸ்ட்டு.
அடுத்து ஓனர் RCB வராங்க.
ஆ அவ்வளோதான். போனதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறோம். ஓவராக ஆடினாங்க, ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும்.
அந்த ரிவெஞ்சுக்கு எந்த மாதிரி சம்பவம் பண்ணலான்னு?
அதே சம்பவம் தான், கண்டுக்காமல் நம்ம போனோம். தோனியை கண்டுக்காமல் போனது தப்பு தான் அது. இந்த வாட்டி நம் அவர் அப்படி பண்ண மாட்டார் ஜெயிச்சா கூட. அந்த இதுக்கு தான் ரிவெஞ்சு தவிர மற்ற எதுவும் கிடையாது.
ஓகே, அப்போ RCB வச்சு செய்கிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், பிளாஸ்ட்டு தான் அடுத்த மேட்சும்.
காசெல்லாம் போட்ட காசெல்லாம் வந்துருச்சு ப்ரோ. எட்டாயிரம் வந்துருச்சு. ரச்சின் ரவீந்திரா வேற லெவலு, கைக்வாட் வேற லெவலு, பவுலர் செம்மையா ஆடினாங்க. நம்ம தான் ப்ரோ, நம்ம தான் நம்ம பயங்கரமாக ஆடணும். அந்த வருஷம் கப் இல்லைன்னா ரோஹித் டக் அவுட் பரவாயில்ல ப்ரோ.
ரோஹித் டக்கு
நம்ம ஐசிசி கேப்டன் ரெண்டு கப் அடிச்சு கொடுத்தாரு, அதுக்கு போதும். அவர் கிளப் எல்லாம் சும்மா தான் ஆட்டிருக்காரு, அவர் சீரியஸாலாம் இல்லை.
மேட்ச் பயங்கரமாக இருந்துச்சு. ரோஹித் முட்டை சந்தோஷம். அடுத்து RCB மேட்ச்சு, அதுலேயும் கோலி ஒரு முட்டை போட்டாருன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே, இப்போ எம்ஐ போட்டு பந்தாடி இருக்கோம் இன்னைக்கு. எப்படி ஓகே, டோனியோட என்ட்ரில எப்படி இருந்துரும்?
எம்ஐ சூற விட்டாங்க. தோனி என்ட்ரி வேற லெவலு, சிக்ஸ் தான் மிஸ் ஆகி.
தோனி என்ட்ரி தான் மேட்ச்சு. எப்படி வின் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். ஜோ அது என்ட்ரி, தோனி என்ட்ரி முதலவனே கிளம்பி வந்துட்டு முடிஞ்சிச்சு மேட்ச், அவ்வளோதான்.
எம்ஐயை போட்டு பந்தாடி இருக்காங்க சிஎஸ்கே.
பந்தாடிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. மேட்ச் டஃப்பாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
Okay, thank you. Match தோனி என்ட்ரில எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு நம்ம மேட்ச், செம்ம மேட்ச். வேற லெவலில் யாருமே உட்காரவே இல்லை last twenty minutes.
Rohit Sharma duck out ஆயிருக்காரு.
அது பரவாயில்ல, king is a king always.
Match நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஹார்திக் பாண்டியா பும்ரா மிஸ் பண்ணுறோம் ரொம்ப. அது எப்பயும் நாங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்கள் ரிச்சுவல்ஸ் ஆக்சுவலாக. ஸோ தெரிஞ்சா வந்தோம், என்ஜாய் பண்ணோம், அவ்வளோதான்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் மேட்ச் அனிருத் பர்ஃபார்மன்ஸ் தான் ப்ரோ பயங்கரம். சிஎஸ்கே மும்பைலாம் தாண்டி அனி தான் வேற லெவலு.
தலை இறங்கும்போது எப்படி இருந்துச்சு ப்ரோ?
தலையை வந்து இவங்க ஆடியன்ஸே இறக்க வச்சிட்டாங்க. We want சிக்ஸா ஃபோரான்னு கேட்டால் டோனின்னு நடத்துறாங்க. ஒரே ட்ரிகர் ஆயிடுச்சு ப்ரோ. ஒரு RCB ஃபேனாக சொல்கிறேன், மேட்ச் கொஞ்சம் சுமார் தான் ப்ரோ.
எம்ஐயை போட்டு பந்தாடி இருக்காங்க சிஎஸ்கே.
பந்தாடலாம் இல்லை ப்ரோ.
இல்லை ப்ரோ,
எம்ஐ சரியா இல்லை, எம்ஐ சரியா இல்லை, அதனால சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
எம்ஐ எம்ஐ பி டீம் அப்படிதான் ப்ரோ, ஏ டீம் தான் ப்ரோ இருக்கு.
ஹோம் ஹோம் டீம் அட்வான்டேஜ் நல்லா இருந்துச்சு சிஎஸ்கேக்கு, நல்லா ஆடினாங்க, ஜெயிச்சிட்டாங்க. Thank you.
Dhoni வருவார் எக்ஸ்பெக்டே பண்ணல. செம்மையாக இருந்தது மேட்ச்சு.
அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு டோனி வர்றது?
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
எம்ஐயை போட்டு பந்தாடி இருக்கோம் இன்னைக்கு.
ஆமாம்,
அந்த ஃபீல்ல எப்படி இருக்கு?
செம்மையாக இருந்தது.
எம்ஐ சிஎஸ்கே எம்ஐ இவ்வளோ விக்கெட் எடுத்து ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா நீங்க?
இல்லை, அவள் தான் முடிச்சிட்டாங்க, அவள் தான் நினச்சோம். ஆனால் ஜெயிப்பாங்க எதிர்பார்க்கல.
ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, நல்லா தான் இருந்தது மேட்ச்சு. கப் அடிப்பாங்க, இந்த வாட்டி கப் அடிப்பாங்க.